வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 சென்ட்டுங்க. அதே மாதிரி இந்த வீடு உள்கட்டுமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1180 சதுரடிங்க. சரிங்களா? சைட் ஏரியா வந்து ஒரு 1450 சதுரடி. சரிங்களா? இப்போ இந்த வீடு வந்து ஒரு 64.25 லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. இந்த வீட்டில் சிசிடிவி கேமரா எல்லாமே வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து எத்தனை அடி, இது 30 அடி ரோடு தான். இது பெரிய ரோடு தான். மண் இதெல்லாம் கொட்டியிருக்கனால உங்களுக்கு தெரியாது சரியாக. இந்த மண்ணெல்லாம் எடுத்துருவாங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் ஓடிக்கிட்டு இருக்குதுல்ல, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து பெரிய கார் பார்க்கிங் வந்துடுது. தாராளமாக இன்னோவா காரை ஏற்றி பார்க் பண்ணலாம். அந்த மாதிரி ரேம்ப் எல்லாமே நல்லா வந்துடுது. சிசிடிவி கேமரா தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. அதே மாதிரி இந்த வீட்டிலங்க இந்த பைப் லைனு, இது கேஸ் பைப் லைன் இருக்கிறனால கேஸ் எல்லாம் இந்த கார் பார்க்கிங் தெரியுதுங்களா? கார் பார்க்கிங்லேயே இந்த கேஸு பைப் லைன் இங்கே இருக்குது. இங்கே சிலிண்டர் வச்சுக்கலாம். உள்ள வீட்டுக்குள்ளே கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியுதாங்களா? இது கார் பார்க்கிங் ஏரியா, ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் பாருங்கள். தாராளமாக ஒரு இன்னோவா காரை பார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா 19 11 12க்கு 160 இது அந்த மாதிரி வரும். 12க்கு 16 அந்த மாதிரி வரும். பாருங்கள், நிலக்கதவு செட்டு தேக்கு மரத்தில் நல்லா ஒண்டர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. இப்படி வருதுங்க. பார்த்தீங்களா? தெரியுதா? நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். படிக்கட்டுகள்லாம் பாருங்கள், கிரானைட்டில் நல்லா நேர்த்தி அமைச்சிருக்காங்க. வடக்கு பார்த்த வாசல் வீடு. ஹால் பாருங்களேன், நல்லா பெரிய ஹாலுங்க. ஹால் சைஸு இது வந்து 18க்கு 16ன்ற அளவில் வந்துடும். பெரிய ஹால். இந்த வர்றேன், உங்களுக்கு காட்டுறேன். எண்ணிடுவோமா? நம்மளே எண்ணிடுவோம். அது ஒரு இதாக இருக்குது. 2 4 6 8 10 12 14 16. ஓகே, 16 16க்கு 16, 16க்கு, ஆமாம், 16க்கு 18ங்க. அந்த மாதிரி வரும். பெரிய ஹாலுங்க. தெரியுதுங்களா? 16க்கு 18.
வீட்டோட இது வந்து 26க்கு 47 அந்த மாதிரி சைஸில் வரும். தோராயம் நான் சொல்கிறது, சைஸ் சொல்லலை அப்படின்னு கூட நீங்கள் நினப்பீங்க. நான் சைஸ் சொல்லிட்டேன், வீடியோவை கவனிங்க. அந்த மாதிரி வரும். 26க்கு 47 சைஸ் அந்த மாதிரி வரும். நல்லா பிரிண்டிங் ஒர்க்லாம் நல்லா இருக்குது. பெயிண்டிங்லேயே நல்லா பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தெரியுதுங்களா? நல்லா இருக்கா? இப்படி வருதுங்க. சவுத்தில் அழகான பூ டிசைன் பிரிண்டிங். கிச்சன் பாருங்கள், ஒரு 80 சதுரடி வரக்கூடிய கிச்சனுங்க. 10க்கு 8. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நல்லா இருக்குது. மாடுலர் கிச்சன் பார்த்தீங்களா? இந்த கேஸ் பைப் லைன் இங்கே வந்துருச்சுங்களா? இந்த கார் போர்ட்டிகோவில் பார்த்தோம், கார் பார்க்கிங்கில் பார்த்தோம்ல, அந்த பைப் லைன் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. கேஸ் பைப் லைன் கொண்டு வந்துட்டாங்க. மாடுலர் சிம்னி வைக்கிறதுக்கு இந்த இடத்துல இடம் விட்ருக்காங்க. மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க்கை நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு நல்லா இருக்குது. பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த இடத்துல மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது 14.5க்கு வந்து 10 அந்த மாதிரி வந்துடும். தெரியுதுங்களா? வெளியில் உள்ள லொக்கேஷனையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கா? ஒண்டர்ஃபுல் அமைதியாக இருக்குங்க ஏரியா. தண்ணி நல்லாயிருக்கும், கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்பேசியஸாகவே இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. மேலே கபோர்டு இது நல்லா இருக்குது. பால் சீலிங் நல்லா இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. Western toilet. இது இன்னொரு பெட்ரூமு. இது 10க்கு 10 சைஸில் பெட்ரூமுங்க. இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. பாருங்கள், அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம். மேலே வந்து பெரிய மச்சு இருக்குது. அதில் நிறையா பொருட்களை நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. சரி, மொட்டை மாடியும் போய் பார்த்துருவோம்.
ஆமாம், இதில் முக்கியமான விஷயம், இந்த கார் பார்க்கிங்லேயே வந்து ஒரு ஜென்ரல் டாய்லெட் வந்துடுதுங்க. பார்த்தீங்களா? இந்த தெரியுதா? அதையும் காமிச்சிடறேன். அதை நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. அந்த வருது பாருங்கள், கார் பார்க்கிங்கில் ஒரு ஜென்ரல் டாய்லெட்டு. யார் விருந்தாளிகள் வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியன் டாய்லெட் வந்துடுது. பூரா எஸ்எஸ் ஒர்க்கே பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் ரயில் எல்லாம் நல்லாயிருக்கு. மாடி பாருங்கள், ஸ்பேசியஸான பெரிய மாடிங்க. ஒரு 500 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. தண்ணி நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். லொக்கேஷன் பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி, நல்லாயிருக்கு. ஒரு அருமையான லொக்கேஷன், நல்ல காற்று, போக்குவரத்து வசதி அனைத்துமே இருக்குது. விலை பேசிக்கலாங்க, விலை நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. நேரில் வந்து பார்த்து இந்த வீட்டை வந்து பேசிக்கலாம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.